எங்களை எப்படி நாங்கள் இவ இயல்பாக அப்படி நடந்து கொண்டிருக்கோமோ அதே தான் வந்து எங்களுடைய உறவுகளுக்கும் வந்து நாங்கள்
தான் சொல்லுவேன். இன்றைக்கு உலகளாவிய ரீதியா
எங்களுக்கு தெரியும் நாங்கள் எப்படின்னு சொல்லி அதை போல தான் வந்து எங்களுடைய நேசிச்சு பார்க்குற உள்ள வந்து வாங்க எப்படி எண்ணெய் படர்ந்து போய் அப்படியே சிவப்பு கலர்ல வந்து இருக்காரு. ஏன்னா இந்த வெயிலுக்கு சாப்பிட்டா தொட்டான் வருங்கோப்பான் கொடுப்பேன் ஒரு சர்ப்ரைஸ். சின்னதா நார்மலா இருந்தாலுமே வந்துட்டு இது வந்து அனைவருக்கும் வணக்கம். நான் ஜது.
நான் அனுஷியா.
நான் அச்சின்.
ஓகே, இந்த தினம் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்துட்டேன்னு சொன்னால், அதாவது வந்து வளமை போல வந்து எங்களுடைய வீட்டுக்கு பின்னால் வந்து நிற்கிறோம் என்னம்மா.
ம்
அப்போ இன்றைக்கு வந்து வீடியோவில் என்ன பார்க்க போவோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், உண்மையில வந்துட்டு நாங்கள் வந்து சொல்லிப்போம் வந்துட்டு அந்த குக்கிங் வீடியோவில் வந்து தான் இனிமேல் வந்து எங்களுடைய எங்களுடைய சேனலில் வந்து அப்லோட் பண்ணுவோம்னு சொல்லி. அப்போ நேற்றைய தினம் கூட வந்துட்டு வீடியோ போட்டிருந்தாங்க வந்து அதான் வந்து அந்த குக்கிங்குக்காண்டி வந்து அந்த சாமானெல்லாம் வாங்கி கொண்டு வந்து எங்களுடைய கிச்சனுக்குள்ளே வந்து வைக்கிற மாதிரி போட்டிருந்தாங்க நம்ம.
ம்
அப்போ இன்றைய தினம் கூட வந்து பார்த்தீங்க சொன்னால், அப்போ முந்தின நாள் வீடியோ வந்துச்சு. அப்போ அந்த கொமெண்ட் வந்து வாசித்து பார்த்து வந்துட்டு உண்மையில வந்து பேர் நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தவங்க வந்துட்டு வாழ்த்துக்கள், பழையபடி உங்களுடைய அந்த குக்கிங்கை வந்து நீங்கள் தொடரட்டும் என்று நான் வாழ்த்துக்கிறேன் வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அப்போ அந்த சிட்டு சிட்டு நம்ம சொல்லுவா அந்த அக்கா வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தா பார்த்துருக்கீங்களா?
ம் ஆ இல்லை இல்லை பார்க்கல.
வந்து பார்த்தாலே தெரியும் வந்துட்டு நாங்கள் வந்து வித்தியாசமாக கதைக்கிறதில்ல, வித்தியாசமாக செயற்பாடு இல்லை. எங்களை எப்படி நாங்கள் இவ இயல்பாக அப்படி நடந்து கொண்டிருக்கோமோ அதே தான் வந்து எங்களுடைய உறவுகளுக்கும் வந்து நாங்கள் அப்லோட் பண்ணுறோம் வந்துட்டு எங்களுக்கு தெரியும் நாங்கள் எப்படின்னு சொல்லி. அதை போல தான் வந்து எங்களுடைய நேசிச்சு பார்க்குற உள்ளவங்களுக்கும் தெரியும் நாங்கள் எப்படின்னு சொல்லி. கமெண்ட்ல வந்துட்டு கேட்டிருந்தவங்க வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு எங்களுடைய குடும்பமாக சேர்ந்து நீங்கள் ஒரு பெம்பலா வந்து ஒரு சும்மா உங்களுடைய பொழுதுபோக்கு, அதாவது மதிய பொழுதுபோக்கை வந்து உங்களால் காட்ட முடியும்னு சொன்னால் ப்ளீஸ் எனக்காண்டி காட்டுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தோம் வந்துட்டு. அப்போ அந்த எங்களை எங்களை கேட்ட அந்த அன்பு உள்ளவங்களுக்காண்டி தான் இந்த ஒரு வீடியோன்னு சொல்லாமே. அப்போ இப்போ வந்து எங்களுடைய அம்மா வந்து மதியம் வந்து சமைச்சிருக்காங்க வந்து.
ம்
அப்போ அதே வந்து லைட்டாக நாங்கள் என்ன சமைச்சு வச்சுக்கான்னு சொல்லி அதை வந்து பார்த்து சாப்பிட்டுட்டு வந்து இன்றைய தினம் எங்களுடைய ஆத்தி குட்டிக்காண்டி வந்து ஒரு பொருள் ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கோம் வந்துட்டு. அப்போ அதே வந்துட்டு நாங்கள் உங்களுக்கு வந்து காட்ட போகிறோம். எதுவாக இருந்தாலும் வந்து எங்களுடைய உறவுகளுக்கு வந்து நாங்கள் காட்டுறோம். நாங்கள் ஒன்றுமே மறைக்கிறதில்லை. என்ன வந்தாலும் என்ன நடந்தாலும் என்ன போனாலும் ஓ அதான் உண்மை கதை.
அதால தான் இன்றைக்கு இவ்வளோ வில்லங்க
என்ன வந்தாலும் என்ன செஞ்சாலும் என்ன போனாலும்
வெளிப்படையா பழகுற எங்களுக்கு வ- வர பொழுது வரலாம்.
ஓ என்ன எல்லாம் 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 சகலத்தையும் வந்து நாங்கள் அப்லோட் பண்றோம் வந்துட்டு ஒன்றுமே வந்து மறைக்கிறதில்லை. அதனால வந்து இவ்வளோ கேடுன்னு சொல்லலாம். என்ன சரி ஓகே. அப்போ அப்படி சொல்லிக்கொண்டு இப்போ மதியம் நேரமாகுது. அப்போ இன்றைக்கு ம்
அண்ட் எங்களை ஏஞ்சல் குட்டி ஆத்தி குட்டி எல்லாம் இங்கிலீஷ் டியூஷனை போட்டு வந்து இன்றைக்கு ஏஞ்சல் மாமா வந்து எங்களை விட்டா நிற்கிறாங்க. அப்போ இன்றைக்கு ஆத்தியோட சேர்ந்து ஏஞ்சலும் எல்லாருமே நாங்கள் சந்தோஷமா சாப்பிட்டு, அதை விட ஆத்திக்கு ஆத்தின் படிப்பு சம்பந்தமா முக்கியமான ஒரு பொருள் ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கிறோம்.
ஒரு பொருள்
அப்போ அதே வந்து இன்றைக்கு நாங்கள் ஒரு இதை காட்டப்புறோம் என்ன.
ம் ஓ ஓகே. அப்போ அதுக்கு முன்னாடி நான் உங்களோட சேனலை புதுசாக பார்க்குறேன் நீங்கள் சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலே அது வந்து எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ள. சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த சாப்பாடு நம்ம வந்துட்டு அம்மா வந்து இன்றைக்கு நோம்பலா செஞ்சிருந்தோம் வந்து நம்ம.
ம்
அப்போ என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கோழி இறைச்சி பிரட்டலும் அடுத்த கத்தரிக்காய் வாழைக்காய் வெள்ளைக்கறியும் தான் வந்து அம்மா செஞ்சதை வந்து அப்போ பார்க்கவே வந்து எனக்கு வாய் வந்து துடிச்சு கொண்டிருக்கு.
கத்திரிக்காய் வெள்ளைக்கறி. ம்
அப்படி அடிச்சு ஆ இப்படி சாப்பிடணும்.
ஏஞ்சம்மா வந்து தானே கத்திரிக்காய் வெள்ளைக்கறி வேண்டாம் வேணாம்,
அப்படியே வந்து கொஞ்சம் இந்த அம்மா இந்த ரெண்டு கறி வச்சாலுமே வந்துட்டு வாய்க்கு இதமாக தான் அம்மா வந்து வைப்பா. இந்த கறியை வந்து வாங்க எப்படி எண்ணெய் படர்ந்து போய் அப்படியே சிவப்பு கலர்ல வந்து கறி. ஏன்னா இந்த வெயிலுக்கு சாப்பிட்டா
அது உரைக்காது, அது நாங்கள் திரிக்கிறது கூட. ஏஞ்சம்மா சரி
வாய் வாயை பாத்தீங்களா இப்படி துடிக்கிறேன்னு சொல்லி அவ்வளோ பசியாகவும் இருக்கு எனக்கு.
ஏஞ்சம்மா சாப்பிடு. ஏஞ்சம்மா பசி இல்லை டியூஷனில் வந்தேன்னா ஓகே.
ம் அடிச்சு கொண்டு வைக்க மழை மட்டும் சாப்பிட்டு வருவோம். சாப்பாடு வந்தால் நாங்கள் விட மாட்டோம். உண்மையா அடிதான் குழைச்சி போட்டு.
ஜீவா வந்து வீடியோக்கு வரலாங்கள சாப்பிட்றேன்னு
ம் எப்படி சாப்பாடு?
ம் அது நான் ஒரு கேள்வி கேட்கணும் சாப்பிட.
ஆ இதுல ஒன்று மெயினாக ஒன்று சொல்ல வேண்டியது வந்துட்டு இந்த கத்திரிக்காய்க்குள்ள வந்துட்டு கருவாடு போட்டுருக்கு.
அதான் கேட்டேன்.
பொடியை பார்த்தீங்களா? நாங்கள் இந்த பொடியை பார்த்தீங்களோ?
ம்
ஆனால் இதோட ஒரு வெள்ளை புட்டு ஒன்று இருக்குமா இருந்தா
மொத்தம் என்ன வெக்க என்ன
இப்படி திருப்பி போட்டு இப்படி வாங்கினேன்னா வீடியோ ஒரு நிமிஷம் வராது, நான் சாப்பிட முடியும்.
ஏஞ்சம்மா நல்லா இருக்கா?
ஏஞ்சுமா வந்து அப்படிதான். எப்படி ஏஞ்சுமா? ஏஞ்சுமா வந்து இந்த கத்திரிக்காய் சாப்பிட மாட்டால் குழம்பும் சோறும் தான் சாப்பிடுவாங்க. ஏஞ்சும் நல்லா இருக்கும்.
ம் இந்த பள்ளிக்கூடம்ல தானே இப்போ டியூஷனில் வந்துட்டு ஆத்தி குட்டி தான் நான் வீடியோக்கு வைக்கம். அப்போ அஜின்
இப்போதான் வந்துட்டு இப்போ இங்கிலீஷ் மீடியத்துக்கு வந்து போட்டு வந்திருக்காங்க ரெண்டு பேரும்.
டியூஷனோ
சாப்பாடு வேற லெவல். வீடியோ கார்டு சொல்லல, உண்மையான சொல்றேன், சட்டப்படி
ஒரு நாளும் கூட சொல்றேன் அது என்ன சாப்பாடு என்ன.
கூட சொல்ல மாட்டேன். உண்மையா நான் நல்லா இல்லைன்னு சொன்னா நல்லா இல்லைன்னு சொல்லுவேன். அன்றைக்கு உப்பு இல்லைன்னு சொன்னா உப்பு இல்லைன்னு சொல்லுவேன். ஆமா, அது போல இது வந்து சட்டப்படி இருக்கு.
ம் கருவாடும் தோடும் தின்னு
ம்
எப்படி சாப்பாடு? உண்மையிலே ஆஸ்டின் வந்து இந்த வெயில் காலம் பள்ளிக்கூடத்தில் வந்தால் சாப்பிடல, ஏன்னா பசிக்கல என்ன. அப்போ இன்னைக்கு ஸ்கூலில் அவளே சாப்பாடு நடக்கும். ஏஞ்சம்மா வேஞ்சம்மா பேசாம இருக்கு.
ஏன் என்ன சொல்லு சாப்பாடு நல்லா இருக்கும்.
சாப்பாடு ருசியில் வந்துட்டு நான் சில நேரங்கள் வந்து வீடியோ வந்து நான் மறந்துன்னு சாப்பிட்றேன். அன்றைக்கு பார்த்தேன் நான் ஒரு வீடியோவில்.
அது திவானு டூ. ஆ திவானோட தான் ஞாபகம் இருக்கு.
ம்
முன்னாள் வந்து திவானோட வீடியோ கொள்ள காய்ச்சது சந்தோஷமா இருந்தது. அதே போல ஜெயந்தி அம்மாவோட மேல நிறைய மட்டக்களப்பு உறவுகளை வந்து மிஸ் பண்றோம். பாப்போம்.
கண்டிப்பாக ஒரு நாளைக்கு இறங்க தான் போகிறோம் சர்ப்ரைஸா.
சரி சரி சாப்பிட்டு
இல்லை இல்லை சாப்பிட்டு காட்டுவோம். நான் அம்மா சாப்பாடு அப்படி இருக்கு.
நோ சாப்பிடு.
நாங்கள் சில பேர் வந்து ஏன் உடம்புன்னு சொல்லி கேட்டிருக்காங்க வந்துட்டு. பார்த்தீங்கன்னா என்ன பிடிக்க தொட்டா தொட்டான் வருங்கோப்பான் கொடுப்பேன்.
எல்லாம் அம்மா கூட இருக்க மாட்டேதானே.
அம்மா இருக்க மாட்டேன். அப்போ பார்த்தீங்க சொன்னா இப்போ கேமரா நிப்பாட்டி போட்டு ஒளிச்சு நின்று இப்போ நான் அம்மா எடுத்து காட்டுறேன். பாயும் புலி சிங்கமா சிறுத்தை அன்னைக்கு சொன்னா அம்மா
அப்படி சொல்லி சொல்லி தான் சாப்பிட மாட்டேன்.
ரொம்ப வந்து இப்போ அம்மாவுக்கு வந்து உடம்பு கொஞ்சம் நிலை வந்து கொஞ்சம் ஏழாத கட்டத்தை வந்து சாப்பாடெல்லாம் வந்து குறைச்சிட்டு அம்மா வந்து பழைய படிக்க குறைச்சினா அந்த அந்த மாட்டுப்பாலை மட்டும் போடுறா இல்லை அது அடிதான்.
ம்.
சாப்பிடுங்க என்ன ஒரு தான் என்ன வைக்கல இல்லை ஒரு அம்மா நீ சாப்பிட்டு காட்டினா தான் இந்த வீடியோட கேமரா வந்து நான் ஸ்டாப் பண்ணுவேன்.
ஆ என்ன சாப்பிட தெரியும்.
ம்
அஜின் சாப்பிட முடிஞ்சு அஜினுக்கு நேரம் கத்திரிக்காய் நல்லா இருக்கும்.
இந்த சாப்பாடு வந்து
அந்த சாவால மீன் இருக்குல்ல, அது சாவால மீன் கருவாடு வந்து உண்மையிலே சரியான டேஸ்ட் கூட என்ன.
ம்
அதை வந்து நாங்க சுட்டு போட்டு இப்படி கத்திரிக்காய்க்குலையோ மரவள்ளி கிழங்கு வெள்ளைக்கறிக்கையோ போட்டு சமைச்சோம்னு சொன்னோம் சரியான டேஸ்டா இருக்கும். அப்பா வந்து சிரிச்சு கொண்டு இருக்குது.
ஏன்
தெரியா என்னப்பா சிரிக்கிறேன்? ஏன் சிரிக்கிறீங்க?
காவாழை மீத சுண்ணாம்பு காவாழை.
ஆஹ் எனக்கு ஒரு தெரியா சாவான்னு சொல்லுவாங்க தெரியா.
அப்படியுமே கூடாப்பா அப்படி எடுத்து போட்டு பிடிச்சி போட்டு
மாடு புளிய எப்படி சாப்பாடு?
மாடு இப்படி சிலைய வச்சு சாப்பிடலாம் சாப்பிடலாம் நீ சொல்ல சரிதான்.
கருவாடை கத்திரிக்காய் போட்டு நல்லா.
ஏ நல்லா இருக்கு. என்ன பிள்ளைக்கு லட்டு தான்.
ஏஞ்சம்மாக்கு பெரியம்மா சமைக்கிற விருப்பம் வேணாம்மா. ம்
சரி ஓகே. அம்மா வந்துட்டு சாப்பாடு வந்துட்டு முதல்ல லெவலாக இருக்குது. அப்போ சாப்பிட்டு கொண்டு இருக்கும்போது நிறைய கேட்கக்கூடாது. அப்போ நாங்கள் எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று இருக்கு ஆத்தி கூட்டிக்கு வந்து.
சாப்பிட்டுட்டு
அப்போ அது என்னன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னம்மா? சரி அப்போ சாப்பிட அப்புறம் பார்ப்போம். சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க வந்துட்டு இப்போ வீட்டில் சமைச்சு சாப்பிட்டுட்டு வந்து நாங்கள் சொல்லிப்போம் அந்த அண்டைய வீடியோலோட வந்துட்டு எங்களுடைய சித்திரை விட்டா வந்துட்டு எங்களுடைய பின்னர பொழுதுபோக்கு நம்ம அப்போ எங்களை பின்னர பொழுதுபோக்கு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ பெரியாக்கள்லாம் வந்துட்டு அங்கால இருந்து கதைப்பாங்க நாங்கள் ஃபேமிலியெல்லாம் சேர்ந்து.
ம்
அப்போ நாங்கள் வந்துட்டு இந்தியாவில் இருந்துட்டு வந்து எங்களுடைய அந்த சும்மா பொழுதுபோக்கு போகிறேன்னு அந்த கேரம் போர்டு வந்து விளையாடுறோம் நம்ம.
விளையாட தெரியுமா?
இல்லை இல்லை ரெண்டு தான் ட்ரை பண்ண போகிறோம்.
ஆ ஆஸ்திரி உள்ள பவுடர்லாம் அள்ளி கொட்டி கொண்டு வரதே என்னது?
அது அப்பதான் கூட இந்த வலி கொண்ட விட புழும் பக்கண்டு.
பவுடர் பூசினாலும் ஆ
ஓ அந்த போட்டுக்கு வந்து வழுக்கும். அப்பாவுக்கு வந்து இந்த கரம் போட்டு அடிக்க கொடுத்தா வந்துட்டு அப்புறம் ஒரு ஒன்றரை முக்கால் மணி நேரத்துல இவ்வளோ காயம் விழுத்தும்.
அப்பா போலே அடிக்கும் போலே அடிக்கும் கரும்போட்டை விளையாட தெரியுமோ?
ஓ அப்போ ஓ அப்போ இங்கே வந்து ஆளா விளையாடுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வசந்தண்ணா சித்தப்பா எல்லாரும் தான் வந்து
போனீங்கன்னா அவ்வளோ வெள்ளம் அப்படி உண்டு.
கருப்பு கொஞ்சம் ஜீவா
விளையாடுறது. ஓ கருப்பு புலி ஜீவா, அடுத்து கருப்பு புலி சாப்பு புலி. அப்போ இப்போ சித்தப்பா வசந்தண்ணா சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அவசரமாக வந்து டவுனுக்கு போகணும்னு சொல்லி வந்து போயிட்டாங்க. அப்போ அது மட்டும் நாங்கள் கொஞ்சம் விளையாடுவோம் விட்டு விளையாடி கொண்டு இருக்கோம். அப்போ அவங்களும் வர விட்டு கொஞ்சம் பார்க்கலாம் நம்ம அவங்க என்னென்ன டைம் வராங்கன்னு சொல்லி எனக்கு தெரியலை வந்துட்டு. அதை விட வந்துட்டு இப்போ பக்கத்தில் வந்துட்டு அந்த கிரிக்கெட் மேட்ச் போய் கொண்டிருக்கிறேன். அப்போ அதுவும் இப்போ கொஞ்சம் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு கேஃபியோ மாதிரி இருக்குது.
அது ரெண்டு நாள் நடைபெற்று கொண்டிருக்கிண்டியோட.
ஆனால் இப்போ கொஞ்சம் இந்த இதுவெல்லாம் கொஞ்சம் இந்த பொழுதுபோக்கு கொஞ்சம் போகுது என்னம்மா போகும்னு சொல்லுவோம்.
ஆ
ஆ சரி ஓகே. அப்போ நாங்கள் வந்து இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்து எப்படி நாங்கள் கேரம் போட்டு அடிக்கிறோம்னா இன்னைக்கு பார்க்க போகிறோம். சரி ஓகே. அப்போ வந்து பார்ப்போமே.
மற்ற இடங்களை காலால் அடிக்கிறது.
இல்லை இப்போ இப்படி அடிக்கிறது, இப்படி இங்கே
ஆ பவுடர்.
பவுடர் தேவையில்லை, பூப்பண்ணா கூட சரி.
ஆ
இப்போ ஃபஸ்ட்டுக்கு அடிக்கிற ஆட்களுக்கு வந்து இப்போ எனக்கு வந்து எந்த கலர்லாம் வந்து எனக்கு காய் வேணும்.
கொஞ்சம் கொண்டு வா.
அது அடிக்கடி வீடியோவில் அதாவது அதாவதுன்னு சொல்கிறீங்களா? அதை கொஞ்சம் குறைச்சி கொள்ளுங்க.
நான் இன்றைக்கு நாள் சரி இல்லை நாளைக்கு இருப்போமா.
சரி.
அப்போ எனக்கு வந்து தான் வெள்ளை, ஏன்னா நானும் வச்சிருக்கேன் கண்ணை, அப்பாவும் ஜீவாவும் கண்ணு, ரெண்டு பேருக்கும் ரெண்டு கலர் மாதிரி.
அதான் கருப்படுக்க போகிறேன்.
அப்பா கொஞ்சம் வாங்க கருப்பா கூடியது.
அதை தான் சொல்கிறேன். அப்போ எந்த கலருக்கு தான் எனக்கு வேணும். அப்போ நான் தான் வெள்ளை.
அப்போ அது வரல.
அப்படி ஒத்துக்கொள்ளுங்க கொண்டே ஒரு நாளைக்கு.
ஆ
ம் அடிக்க மட்டுமே கொண்டேக்கா ரொப்பாத்து விழுத்தோணும், இப்படி வைக்கணும் பாடம்.
அர்ஜுனை முதல்ல வந்து கருப்பு டிஸ் வந்து பட போகுது.
ஐயோ எனக்கு கே பட்டா சரி கட்டம்.
மே அதுக்கெல்லாம்
அது நீங்க என்ன கலர்?
நாங்கள் வரல, நீங்கள் உங்களோட கலர், நாங்கள் எங்களோட கலர்.
அவன் மாட்டி எங்க போகுதுண்டு.
இக்கடா குருட்டில் அடிச்சு கூட ஒட்டுக்கும் படாம போய் நீ சொல்லுது. அடிக்க பார்த்தீங்களா அஜின் என்ன
அர்ஜுன் பழகிட்டு நல்லா, அதே போல் ஜீவாவும் அடிப்பான்.
அந்த கேமரா ஆன் பண்ணாலும் நீ அந்த வெள்ளையை கொண்டு விழுத்துற மாதிரி. என்னன்னா வெள்ளைங்க வெள்ளை வந்து என்ன செல்ல பொண்ணு
ஆ
அது கருப்பு இல்லை.
தங்குடா அர்ஜுன்.
தங்குடா.
அடடா கருப்பு இல்லை, கை கருட்டா.
எனக்கு சுண்டை தான் தெரியும், அடிக்க தெரியும்.
புளியம்பட்டை செஞ்சு
ம்
பாப்பா அப்பா என்ன இதில்
அப்ப அடி அம்மா
குடுவே வேண்டாம் புடி.
ஏய் இது கடிக்கூடாது, நீங்க வெளில.
வழுக்காத அவன் பழக.
இல்ல மற்ற போட போடுங்க.
அர்ஜுன் எங்கே வந்து டிஸ் நிற்குதோ அதில் என்ன அர்ஜுன் அடிக்கிறான்.
அச்சின் ஆட்டுக்குட்டி போடுற போட ஏ அண்ணா கிளி நாமனா அடிச்சு குள்ள போகணும்.
அப்பா அடிக்க நல்லா.
ம்
இது என்ன
இது வந்து இது அப்பா அந்த போலி அடிக்கிற போல அடிக்குது என்ன?
அப்பாவுக்கு போல அடிக்க தான் சரி.
யார் வலிக்கிறார்?
ம் இப்போ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாலு முக்கால்.
விழுந்துச்சு கடுப்பு விழுந்து.
அவி வந்து கரம்போட்டு அடிப்பீங்களோ?
நேரத்தை காட்டுங்கோ. ஓ நேரத்தை காட்டுங்கோ. ஒன் பண்ணுங்க.
இது எங்கட கண்ணு கூட தான் தெரியும்.
உங்களுக்கு தெரியாது, எங்கட பார்வைக்கு தெரியும். ஓடாத பாஜியோ
போஜன்னு ஓடும்.
அம்மா அப்பா வந்து விளையாட வந்து இப்போ அம்மா வந்து ஆத்தி கூட இதுக்கு வரா என்ன சரி அம்மான விளையாட்டு தெரியா
ம்
இல்லாட்டி அடிக்கும்.
முதலாம் இடம் அம்மா விளையாடல.
இன்னைக்கு வந்து நாங்கள் பரவி கிட்ட கொண்டு வந்து காட்டாங்க விழுது.
ஓமண்ணா
அது படிக்கும் காலம் மட்டும், படிப்பு காலம்.
ஏ நீ இப்போ கை கால் இருக்கு தானே
இப்போ இல்லை, அதில் நடந்தாலும் சரி.
மரியாதை டேலு உண்மை வந்து விழுத்து இன்றைக்கு விழாத நோண்டியா நோண்டி
இல்லை அதை வந்து
இன்றைக்கு நீ எப்பயுமே விழுத்துறையில தானே.
எல்லாத்தையும் வந்து குமிக்கி விட்டான் அவனுக்கு.
இப்போ எனக்கு வந்து இதில் வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. இப்போ பொழுதுபோக்காண்டி வந்து விளையாடுறேன்.
ஜீவா ஜீவா அந்த வலிப்பேர் இருக்க எடுத்து வந்து வலிச்சு விடு எல்லாத்தையும்.
வாங்க
வலிப்பை விழாதீங்க அவனுக்கு.
வேணும்டா வலிச்சுட்டு போனா விழும்.
ஆ விழுந்துட்டோம்.
சாந்தினி, சும்மா
விழா அது சரியா.
இது ஜீவாக்கு அவமானமா?
இது எங்களுக்கு தான் வந்துட்டு அடியை பாத்திய கண்ணை காட்டுற விழுந்த காட்டுற
இந்த கட்டம் அடிய பார்த்து இன்ச்சு
ஆச்சு நம்ம தலை மறைக்குது.
பிறந்து வரவனுக்கு
ஒரு கத்தான ஒரு
நீ அடம் பிடித்தாலும்
கை கணேச கொண்டு வைக்கலாம்.
வசனநாக்கள் சித்தப்பா வந்தால் தான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்கும்.
வசனம் வந்தா தான் எனக்கு எனக்கு இருந்தா
அடியை காட்டி ஆச்சின்
கொப்பான் விழுத்து விட்டான்டா பொல்ல காயம்டா.
ஆச்சின் எங்க அடிப்பான் தெரியுமோ?
அது உங்களுக்கு என்ன ரெண்டு ரெண்டு இருக்கு.
நான் விழுத்திட்டேன்.
அந்த அதில் இருக்கிறதையும் பார்க்கலாம், ஜீவா கிட்ட இருக்கிறதையும் பார்க்கலாம், பார்க்கலாம் வடிவா.
அதையும் பார்க்கலாம். அது இப்போ இதான் சொல்கிறேன் பெரியாக்கள் வேணும் என்ன.
அதே மாதிரிக்கா பார்க்கலாம் டக்குண்டு.
அது பார்த்தா சிக்கலாக போகும். முதல்ல பார்க்கக்கூடாது எல்லாத்தையும்
இல்லை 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 அவன் அவன் கண்டுபிடிச்சிருக்க மாட்டான். இப்போ பார்க்கலாம், இப்போ பார்க்கலாம்.
ஓ அப்பா வந்து விழுந்தாலும் சரியான கஷ்டமாக தான் கிடக்கா.
ஆத்தையில வளமா அந்த காயம் கொண்டு போய்க்கிறேன்.
ஜீவாடி
இன்றைக்கு முக்கியமாக வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை வந்து ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று இருக்குன்னு சொன்னாங்க வந்து. அப்போ அது என்னன்னு சொல்லி நீங்கள் கடைசியில் வந்து பார்ப்பீங்க அந்த சர்ப்ரைஸ் வந்து என்னன்னு சொல்லி. அது இங்கே நான் இங்கே இருக்கு அதாவது வந்து எங்கள் வீட்டில் இருக்கும் அதே மாதிரி நான் காட்டுவோம் கடைசி முடிவில் யாருக்கு என்ன வந்தேன்னு சொல்லி.
என்ன ப்ரெஸ் என்ன ப்ரெஸ் என்ன என்ன ப்ரெஸ்?
சர்ப்ரைஸ்
சப்ரை
தேவி பிரஸ்.
அந்த அதையும் எடுக்கலாம்.
வெயில் படுதா ஹரக்க போடணும்.
இப்போ எடுக்கலாம், இப்போ எடுக்கலாமா?
அடி
யாது
ம் நாம வந்து கேம் இது விளையாட வந்துட்டு ஃபோனில் பாட்டு போட்டு விளையாடுறேன். அப்போ தான் வந்து இன்ட்ரெஸ்ட் ஆகிடும்.
இந்த ஸ்டோர் உங்களுக்கு எப்படி ஆகும்? நாளை ஆகுது.
அது நாங்கள்
எங்களுக்கு மூன்று, நான் மூன்று தான், நான் மூணு தான், நான் மூன்று காய் நாங்கள் விழுத்துவேன்.
அப்பா எங்களுக்கு அடிச்சா ஆனால் இப்போ அப்போ இப்படி அப்பா நான் கொடுத்து வைக்கணும் தெரியுமா? இந்த இடத்துல நான் கொடுத்து வைக்கணும்.
அவங்களுக்கு இல்லை வாடகை நீங்கள் அடிக்க அடிக்க அடப்பா அச்சோ. ஆ எங்க
அஜின் எடுத்த எடுத்து அண்ணாச்சி
அம்மா வாங்கி கிலோவா
மழை மணி அடிக்கும், மழை மணி அடிக்கும். அப்பதான் கேமை முடிக்கும். நீங்க உங்களோட விளையாட பஞ்சாயத்து.
காய்
ம் அடிக்க அடிக்க அடி.
அன்னைக்கு உங்க கிரிக்கெட் நடக்குது என்ன?
ஆ அது எங்களுக்கு அந்த சார் விளையாட்டு சொன்னா நான் கொஞ்சம் அந்த வேகமாக தான் இப்போ இப்போ முடிப்போம் கேமை. ஆனால் எனக்கு அந்த கண்ணே பார்த்தீங்களா எவ்வளோ வாழ், அப்போ அதனால கொஞ்சம் சிக்கலாக தான் கிடக்கு.
படுங்கோ அருப்பா விழுங்கோ.
ஆனா இதுக்கு பெரியாக்கெல்லாம் செட் ஆகும் தெரியுமா?
இப்ப என்னென்ன கத்திக்காண்டு கத்திக்காண்டு
அதில் அது ஒருக்கா தானே எங்கண்டா கம்பெனி அது ஒருக்கா தான் கத்திக்காட்டு.
ஒரு கத்தாண்டா ஆடே நீ பட்டு இந்த பேக் ஷாட்டை பாத்தியோ?
ஆ இந்த விளையாட்டுல பெரியாக்கள் பக்கத்துல இருந்தா தான் கண்டுபிடிப்பேன், இல்லாட்டி கண்டுபிடிக்க மாட்டேன்.
நோவே
என் காய் பட்டு மேலால வருது.
உனக்கு அடிக்க தெரியாதானே?
இப்படி பார்க்கவா இல்லை அடிக்க
கேமை முடிக்கலாம்னு சொன்னா இப்போ அர்ஜுன் இப்போ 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 எந்த கண்ணை வந்து வசந்தம் தான் இருக்கிறோம். இப்போ வசந்தம் சொன்னால் மழை மணி அடிப்பேன்.
உங்களுக்கு உனக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை இல்லை. அர்ஜென்ட் இருக்காது. எனக்கு அப்பா இருந்து ஒரு காய் விழுத்தே இல்லை.
அப்போ அப்போ ஒரு காய் விழுந்தாலும் பெரிய ஆள் தான். நாங்கள் பெருசாக தான் பார்ப்போம், விளையாட்டை பார்க்குறீங்களா? என்னடா
எல்லாம் விளையாடுத்தாம
பாருங்க இந்த கருப்பு அப்படி விழாது பாருங்க.
இந்த விழுந்துட்டு விழுந்து அடுத்தாவா அவன் ஒன்னா விழு.
சரி ஓகே. அப்போ நாங்கள் இப்போ இந்த கேமை வந்து நாங்கள் முடிப்போம் முடிப்போம் நாங்கள் வந்து பார்க்குறோம் வந்துட்டு. ஆனால் அதனால் வந்து கொஞ்சம் அதில் விளையாட்டு கொஞ்சம் நார்மலாக போய் கொண்டிருக்கு.
அம்மா அஜி விழுத்தி விட்டாங்களே இப்ப.
அது என்ன சார் நான் பா எங்கள்கிட்ட வந்து இலக்கா குணம் வந்து நிறைய இருக்குது. அதனால வந்துட்டு அஜி மாதிரி விழுந்து
அம்மாட்டி
இப்போ நீங்க குயின் பார்க்கலாம்.
முரண்டா வெள்ளையும் நான் பார்ப்போம்.
இல்லை இப்போ நீங்க குயின் பார்க்கலாம்.
கோயில் விழுத்தாடி பார்த்தே
ஓ
பெரியாக்கள் இருந்தால் தான் சரி இந்த விளையாட்டு. கடைசியில் அதை நாங்கள் சொல்லிடுவோம் என்ன உண்மையை வந்து.
ஓ உண்மையை சொல்லிவிடுவோம். அந்த எடு எடுக்கிறவனுக்கு என்ன இப்படி கேமரா பிடிக்கிறவனுக்கும் எடுக்கிறவனுக்கு தான் அந்த விஷயம் தெரியும்.
ஏன்னு சத்தம் என்ன விளையாட்டுனா விளையாட்டா இருக்கணும்.
அடி இப்படி
எனக்கு இலக்கம் இல்லையே. அதெல்லாம் கூட விளையாட்டு எங்கட கம்பெனி. ஆனால் நாங்கள் கண் கூட எங்களுக்கு கண் கூடையில கேமரா எங்களை கண் வந்து அதெல்லாம் கூட எங்களை நேர்மையாக விளையாடணும்.
அம்மா அதான் நாளே சரி.
சரி ஓகே. அப்போ நாங்கள் வந்துட்டு இந்த கேம் குயின் விழுந்ததுனா அப்போ நீங்கள் குயினை விழுத்தி விட என்ன செய்ய இப்படி குயின் அடிக்கவே இல்லை.
அப்பா கோயில் கொண்டுடா
இந்த மண்டை பக்கம் மண்டை பக்கம் குழப்பி போட்டாங்க.
எடப்பா
நீ அந்த வெள்ளையில உண்ட பேரன்
என்னென்னா இப்போ நாங்கள் வந்துட்டு இந்த கேம் வந்து கொஞ்சம் இப்போ அப்பா வந்து எங்களுக்கு அதை விழுத்து தந்துட்டு என்ன சொன்னால் நாங்கள் ஒன்று விழுத்து கொடுத்த அளவுக்கு வந்துட்டு
சரி பாத்து எங்களுக்கும் கொஞ்சம் இறக்கமான கொடுத்தாங்க.
குட் லக்னு சொல்லலாம் தவிர இலக்கம் சொல்லலாம்.
ஆ, அதேதான் உங்களுக்கு. என்ன
சரி ஓகே, அப்போ அப்படி கேட்கணும் வந்துட்டு அப்போ நாங்கள் இந்த கேமை வந்து முடிச்சதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் வந்து தொடர்ந்து கொள்ளலாமே. ஏன்னு சொன்னால் வந்துட்டு கேமை முடிச்ச அப்புறம் இப்போ சித்தப்பா வந்து வருவாங்க. அப்போ அவங்க கூட வந்து விளையாடி வந்து
சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அம்மா வந்து எங்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஆத்திக்குட்டி வந்து லைட்டாக பசி வந்துட்டு நம்ம குரலை காட்டுங்கம்மா.
சாப்பாடு
அம்மா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஆத்திக்குட்டி காட்டு சாப்பாடு இது. அப்போ இப்போ வந்து எங்களுடைய அந்த டிவியை வந்து நாங்கள் கனெக்ட் பண்ணி பார்ப்போமா. யூடியூப் இது வந்து நாங்கள் நெக் பேக் போர்டுலாம் நாங்கள் கொஸ்போர்ட்டில் வந்து ரவுண்ட் பண்ணுவோம். கொஸ்போர்ட் எனக்கு இந்த டிவியை பற்றி அவ்வளோ தெரியாதாப்பா, எல்லாம் உங்களை பொண்ணு துறை தான் தெரியும். தீவாக்கு வராது சத்தியா தெரியாதாப்பா. இது எப்படியா கொஸ்போர்ட் ரவுண்ட் பண்ணுறேன் இண்டே தான். ஆ ரைட் புரியலையே அப்பவே என்றாப்பா.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்துட்டு உங்களுக்கு போட்டு காட்டியிருப்போம் வந்துட்டு. அப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இப்போ நாங்கள் இந்த வீட்டை இருக்கிற வீட்டை வந்து டைலாகுக்கு வந்து கொஞ்சம் நெட்ஒர்க் பிரச்சனையாக இருக்கிறனால வந்துட்டு இப்போ எங்களுடைய இந்த டிவிக்கு வந்து சப்போர்ட் பண்ணதில்லை கவரேஜ் வந்து. அப்போ நான் வந்து கொஸ்போர்ட் ஒன் பண்ணி பார்த்துட்டேன் வந்து நான் முதல்ல வந்துட்டு நாங்கள் வந்த தொடக்கத்தில் வந்துட்டு கொஸ்போர்ட் ஒன் பண்ணி நான் வந்துட்டு இப்படி மதிய நேரத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் ஒரு இரவுல அப்படின்னு சொல்லலன்னு சொன்னால் காலையில் வந்துட்டு நல்லா சப்போர்ட் பண்ணும். ஆனால் இப்போ வந்து என்னன்னு தெரியலை, இப்போ என்ன பலனோ தெரியலை, போர்டு வந்து சப்போர்ட் பண்ணதில்லை. ஓகே, அப்போ ஆத்திக்குட்டிக்கான வந்து நாங்கள் என்ன பொருள் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ இது வந்து ஆத்திக்குட்டிக்கு தெரியும் வந்துட்டு ஆத்திக்குட்டி வந்து நேச நேசரி வந்து அதான் வந்து குளோபலில் வந்து நாங்கள் சேர்த்துருக்கோம் வந்துட்டு. அப்போ அங்கே வந்து கொஞ்சம் இங்கிலீஷில் நம்ம வந்து சொல்லிக் கொடுக்குறோம் வந்துட்டு. அப்போ ஆத்திக்குட்டி வந்து இங்கே நார்மலாக இங்கே போயிட்டு இருக்கக்குள்ளே வந்துட்டு சும்மா அந்த காலையில் ஒழும்பினா குட் மார்னிங் அப்படி இப்படி கொஞ்சம் இங்கிலீஷ் எல்லாம் வந்து எழுதுவாள் வந்து. இப்போ ஆத்திக்குட்டின ரெக்கார்ட்லாம் வந்துட்டு இந்த ஃபோனில் வந்துட்டு இருக்குது ஒன் டூ த்ரீ சொன்னெல்லாம் வந்துட்டு. அப்போ ஆத்திக்குட்டிக்காண்டி வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணின பொருள் வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ என்னுடைய கையில் வந்து தான் அந்த பொருள் வந்து இருக்குது. அப்போ அது என்ன பொருள்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்தோ தெரியுது யூஎஸ்பி. அதான் வந்து பார்த்தீங்கன்னா இது பார்க்குறதுக்கு வந்து சின்னதாக நார்மலாக இருந்தாலுமே வந்துட்டு இது வந்து முன்னில் வந்துட்டு ஆத்திக்குட்டிக்கு வந்து ஒரு பெரிய ஒரு முக்கியமான பொருள் தான். ஆனால் வந்து இந்த மீ இந்த யூஎஸ்பிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பென்டவர் ஒன்று இருக்குது. என்ன என்ன மெமரி சிப் ஒன்று இருக்குது.
மெமரி சிப்
இந்த கருப்பு மெமரி சிப் ஒன்று இருக்குது. அப்போ இந்த மெமரி சிப்பில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதான் வந்து ஆதிக்குட்டியில் படிப்பு விஷயத்துக்காண்டி வந்துட்டு எல்லா மொழியும் அதாவது தமிழ், கணிதம் அப்படி சிங்களத்தில் வந்துட்டு எல்லா இதுலேயும் வந்துட்டு ஆதிக்குட்டிக்கான எப்படி சொல்கிறது, உதாரணத்துக்கு வந்து ஒரு மரமோ இல்லைன்னு சொன்னால் ஒரு சாப்பாடோ இல்லாட்டி ஒரு மிருகமோ ஏதாச்சும் ஒன்று இருக்குன்னு சொன்னால் அதில் வந்துட்டு கீழே வந்து இப்படி தமிழ்லையும் இருக்கும், இங்கால இங்கிலீஷில் இருக்கும், இங்கால வந்து சிங்களத்தில் இருக்கும், அப்படி இருக்கும். ஓகே, அப்போ அப்படி இருக்கக்குள்ள வந்துட்டு அது வந்து அவங்க வந்து வாயாலே சொல்லுவாங்க வந்துட்டு. அப்போ அதை பார்த்து வந்து ஆத்திக்குட்டி அதை கேட்டால் வந்து அதை வந்து திரும்ப திரும்ப சொல்கிறாங்க வந்துட்டு. ஆத்திக்குட்டிக்கு வந்து அது அந்த வாய்க்கு வந்து இதமாயிடும் நினைச்சேன் பழகிடும் வந்துட்டு. அப்போ அதனால் வந்துட்டு தான் வந்துட்டு இந்த மெமரி ஷிப் வந்து ஆத்திக்குட்டிக்கான வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம் நாங்கள்.
ம்
அப்போ இதை வந்து இப்போ போட்டு காட்டலாம்னு சொன்னால் இது இப்போ கரண்ட் கொஞ்சம் சிக்கலாக இருக்கு போல. ஏன்னு சொன்னால் டிம்மில் இருக்குது, ஓ டிம்மில் இருக்குது கரண்ட்.
டிம் பண்ணுது.
சொல்ல அன்றைக்கு என்னன்னு தெரியல. ஆனால் சிங்க சிங்கள சேவையில் வந்து கரண்ட் இப்படி வார இல்லை. ஆனால் அன்றைக்குன்னு சொல்லி வர்றது இல்லை. அப்போ இன்னொரு நாளைக்கு வந்துட்டு இந்த இந்த ஜூஸ் வந்து நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு போட்டு காட்டுவேன். சரி ஓகே. அப்போ அப்படி சொல்லிக்கொண்டு அப்போ இந்த வீடியோ நாங்கள் முடிவு செய்வோம். ஏன்னு சொன்னால் அப்போ அம்மா வந்து ஆதிக்குட்டிக்கு வந்து சாப்பாடு தீட்டி கொண்டிருக்கா. அப்போ இனி வந்து அடுத்த அடுத்த வேலை திட்டங்கள் வந்து எங்களுக்கு இருக்குது. சரி ஓகே. அப்போ இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிச்சுக்கொள்வோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்கள் ஒன்றும் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. எங்களுடைய வீடியோ யாராச்சும் புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஒரு எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திப்போம். பாய்.